கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இன்றைய தப்சீர் மஜ்லிஸில் பெண்கள் சலவாத்துக்களை ஓதி அனுப்பியிருக்கிறாங்க. மொத்த சலவாத்துக்களுடைய எண்ணிக்கை 28,000 சலவாத்துக்களை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொழிந்திருக்கிறாங்க. சலாத்து நாரியா 1500 ஓதி இருக்கிறாங்க. சலாத்து தாஜ் 130 ஓதி இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ரசூலுல்லாஹினுடைய மீலாது வரப்போகிறது. ரபியுல் அவ்வலுடைய மாதம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சலவாத்துக்களை ஓதக்கூடியவர்களை எல்லாம் ரசூலுல்லாஹ் பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காண்பிக்கப்படுவதெல்லாம் எவ்வளவு சந்தோஷத்தை பொழிவாங்க ரசூலுல்லாஹ். அந்த மாதம் வருது. இன்னும் பெண்கள் தன்னுடைய சலவாத்துக்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் நம்மளுடைய சலவாத்துக்களை நம்ம அதிகப்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா ரசூலுல்லாஹ் பிறந்த இறந்த மாதம் வருது. ஒட்டுமொத்த உலகமும் இதை கொண்டாடும். சிலர் கொடியேந்தி நிற்பார்கள். எப்படி ஒரு பிதஅத்தை நீங்கள் செய்கிறீர்கள், எப்படி நீங்கள் ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை செய்கிறீர்கள், அவங்க பிறந்ததுக்கு அவங்களே கொண்டாடியதில்லையே, நீங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிக் கொண்டிருப்பவர்கள். வீட்டில அவன் பையனுக்கு கல்யாணம் நடத்துறப்ப, அவன் பையனுக்கு பிறந்த நாள் வர்றப்ப மிகப்பெரிய பார்ட்டியை எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருப்பான். பையனுக்கு கல்யாணம், என் பையனுக்கு கல்யாணம்னு சொல்லி அன்னைக்கு புது ட்ரெஸ் உடுத்துவான். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் செய்பவர்கள் என்னுடைய ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் என்று யாருக்கு ரசூலுல்லாஹ் மீது அன்பு இருக்குதோ அவங்க தான் ரசூலுல்லாஹ் பிறந்த தினத்தை என் ரசூலுல்லாஹ் பிறந்த தினம் என்று நினைவு கூறுவாங்க அந்த நாளை. அப்படி நம்ம இந்த மாதிரி நம்ம ரபியுல் அவ்வல் இது மாதிரி மாதங்களின் மீது நம்ம ஆசை வைக்கிறதுனால எப்போது ஓதக்கூடிய சலவாத்துக்களை காட்டிலும் அந்த மாதங்களிலே நாம் அதிகப்படுத்துவோம். எல்லாரும் ஒரு நியத்தை வைக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாதுக்குள்ளாக நான் 1 கோடி சலவாத்தை ஓதிடுவேன், நான் இத்தனை லட்சம் இத்தனை கோடி அத்தனை கோடி சலவாத்துக்களை நான் ஓதி விடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நியத்தை எடுத்து வைக்கணும். ரசூலுல்லாஹுவை பார்க்கக்கூடிய பாக்கியம் கூட நமக்கு கிடைத்து விடலாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களை, அந்த சலவாத்துக்களை கொண்டு நாம் இப்போ துவாவையும் நம்ம ஆரம்பிக்கலாம். آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك بأن لك الحمد لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض ذو الجلال والإكرام يا حي يا قيوم. اللهم إنا نسألك من خير ما سألك மின்ஹு நபியுக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக மின்ஹு நபியுக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆனு அலைக்கல் பலாகு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயகனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே, மன்னிப்பில் அழகானவனே யா அல்லாஹ், மன்னிப்பை விரும்பக்கூடியவனே யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள் பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ். ரப்பே, நீயோ மகாபெரும் கிருபையுள்ளவன் யா அல்லாஹ், பாவங்களுக்கு மன்னிப்பு கோருவதை நீ விரும்பக்கூடியவன் யா அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக. நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் மௌத்தாகுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை கஃனிடுவதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை சந்தூக்கிலே தூக்கி கலிமா ஷஹாதத் என்று சொல்வதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை அடக்கம் செய்வதற்கு முன்னால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, நீ மாத்திரம் எங்களுடைய பாவங்களை மன்னிக்காவிட்டால், உன்னிடத்தில் மட்டும் நாங்கள் மன்னிப்பை பெறாவிட்டால் நாங்கள் எப்படி மன்னிப்பை அடைவோம் யா அல்லாஹ். ரப்பே, மரணித்ததற்கு பின்பு உன்னுடைய பகைவர்களாக இருப்பதற்கு நாங்கள் விரும்பவில்லை யா அல்லாஹ். ரப்பே, எங்களை உன்னுடைய மேலான கருணையின் பொருட்டினால் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ஐந்து நேர தொழுகையையும் தவறாது கடைபிடிக்கக்கூடிய கூட்டத்திலே எங்களை சேர்ப்பாயாக யா அல்லாஹ். ஆண்களாக இருந்தால் இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெண்களாக இருந்தால் வீட்டிலே நாங்கள் தொழுகையினுடைய உரிய நேரத்தில் தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, தொழுகையில் எங்களுக்கு பயபக்தியை நீ தருவாயாக யா அல்லாஹ். தொழுகையில் எங்களுக்கு பொடும்போக்கை விட்டு எங்களை காப்பாற்றி விடுவாயாக யா அல்லாஹ். உன்னையே நினைத்து தொழுகக்கூடிய அந்த தொழுகையிலே ரப்பே, உன்னை அன்றி மற்ற எவைகளையும் நினைவு கூறிவிடாத மிகப்பெரிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். எப்படி நாதாக்களும் சாதிக்கீன்களும் சித்திகீன்களும் தொழுகையில் பயபக்தியுடையவர்களாக நின்றார்களோ அப்படிப்பட்ட உயர்வான தொழுகையை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் ஃபர்தான தொழுகைகளை தொழுக வேண்டும். அதன் பிறகு சுன்னத்தான தொழுகைகளையும் நாங்கள் சேர்த்து கடைபிடிக்க வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய ஒரு வழிமுறையை கூட நாங்கள் பின்பற்றாதவர்களாக நின்றுவிடக் கூடாது யா அல்லாஹ். இமாம் பூசரி ரஹிமஹுல்லாஹு அலைஹி தன்னுடைய கவிதையான புர்தாவிலே அவர்கள் படிப்பார்களே, வலா தஸவ்வத்து, நான் எந்தவித கட்டுச்சாதனையும் சாதனத்தையும் நான் எடுத்துக்கொள்ளவில்லையே, ரசூலுல்லாஹினுடைய எந்தவித சுன்னத்தையும் நான் பேணவில்லையே என்ற அவல நிலைக்கு நான் வந்து விடுவேனோ என்று அவர்கள் பயந்தார்களே யா அல்லாஹ். ரப்பே, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்தை தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ, படுக்கைகளை விட்டு அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி அவர்கள் முதுகம் தண்டுங்கள் எல்லாம் வெடித்து எழும்புவார்கள். எந்திரித்து யதுஊன ரப்பஹும் கௌஃபா, அல்லாஹுவை பயந்தவர்களாக அழைப்பார்கள். வதமஹா, மேலும் நிம்மதி பெற்றவர்களாக திரும்பி செல்வார்கள் என்று நீ கூறுகிறாயே, அத்தகைய உயர்வான பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய எங்களை யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்து கொண்டிருப்பவரே என்று ரசூலுல்லாஹ்வினை எழுப்பதையே போன்று எங்களை எழுப்புகிறாயே யா அல்லாஹ். குமில் லைல இல்லா கலீலா, கொஞ்ச நேரம் எந்திரிச்சு நீங்க தொழுக மாட்டீங்களா நீ கேட்கிறியே யா அல்லாஹ். ரப்பே, உன்னை தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஸ்கு அஃபரஐத்தல்லதி மா அல்லதி தஸ்ரபூன், நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் பார்த்தீர்களா? அன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன், மேகத்திலிருந்து அதை நீங்கள் இறக்குகிறீர்களா அல்லது நாம் இறக்கிறோமா என்று நீ கூறுகிறாயே யா அல்லாஹ். லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன், நாம் நினைத்தால் அந்த நல்ல தண்ணீரை, நீங்கள் குடிக்கக்கூடிய குடி தண்ணீரை உப்பு தண்ணியாக மாற்றி விடுவோம், நாம் அதற்கு சக்தி பெற்றவர்கள் என்று நீ கூறுகிறாயே யா அல்லாஹ். அதற்கு பின்பு ஃபலௌலா தஷ்குரூன், தண்ணியை குடித்த நீங்கள் அல்லாஹ்விற்கு சுக்குரு செய்ய மாட்டீர்களா, நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று நீ கேட்கிறாயே யா அல்லாஹ். என் நேரமும் உனக்கு நன்றி செலுத்துகின்ற அடியார்களாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு தக்வா என்ற இறையச்சத்தையும் தவக்குல் என்ற பரஞ்சாட்டுதலையும் யக்கீன் என்ற உறுதியையும் ஈமான் என்ற நம்பிக்கையையும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். நாளை மறுமையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்தார்களில் சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஹவுலுல் கௌதர் நீரினை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தடாகத்தினால் நீரருந்தும் பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே மின்னல் வேகத்திலே கடந்து செல்லக்கூடியவர்களாக, காற்றின் வேகத்திலே கடந்து செல்லக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹினுடைய ஷஃபாஅத்தினை எங்களுக்கு கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பெறுவதற்காக சொர்க்கம் ஆசைப்படுகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய ரசூலை நாங்கள் இந்த உலகத்திலேயே காண வேண்டும், நாளை மறுமையில் உன்னையே காண வேண்டும் யா அல்லாஹ். உயர்தரமிக்க பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு ஷரியத் சட்டத்திட்டங்களை எல்லாம் கற்றுக் கொடுப்பாயாக யா அல்லாஹ். அதன் பின் தரீக்கத்தினுடைய வாசனையை கொடுப்பாயாக யா அல்லாஹ்.
அதன் பின் எங்களுக்கு ஹகீகத்தினுடைய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அதற்கு பிறகு லிகா என்ற உன்னையை சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். வதவக்கல் அலல் ஹய்யில்லதீ லா யமூத், மரணிக்காத அல்லாஹ்வின் மீது நீங்கள் தவக்குல் வையுங்கள் என்று கூறுகிறாயே. குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாமே அழிஞ்சு போயிரும். வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமும் கம்பீரமும் உடைய உம்முடைய ரப்பின் திருவதனம் தான் நிலைத்து நிற்கும் என்று நீ கூறுகிறாயே யா அல்லாஹ். நாங்க எங்களுடைய தாய் மீது நாங்கள் அன்பு வைத்தால், தாயின் மீது நாங்கள் பொறுப்பு வைத்தால் அவர்களும் அழிந்து விடுவார்கள். நாங்கள் உலகத்துல யாரு மேலேயும் பொறுப்பு சாட்டினாலும் எல்லாரும் அழிஞ்சிருவாங்க யா அல்லாஹ். நீ மாத்திரம் தான் நிலைத்து நிற்பாய். உன்னின் மீது நாங்கள் வைக்கக்கூடிய அன்பு அழியாதது யா அல்லாஹ். உன்னின் மீது நாங்கள் வைக்கக்கூடிய தவக்குல் அழியாதது யா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு எல்லா விதமான தவக்குலை தருவாயாக யா அல்லாஹ். தவக்குல் மகா தர்க்கே அஸ்பாப் என்கின்ற உயர்தரத்தையும், தவக்குல் மகா தர்க்கே நவரே அஸ்பாப் என்கின்ற உயர்தரத்தையும் தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, இங்கே இருக்கக்கூடிய பெண்கள், இந்த கூட்டத்திலே குழும்பி இருப்பவர்கள் எல்லாம் உன்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நீ சொன்னாயே, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் ரசூலின் மீது ஸலவாத்தை பொழிகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லூ அலைஹி, ரசூலின் மீது நீங்கள் ஸலவாத்தை சொல்லுங்கள். வஸல்லிமூ தஸ்லீமா, எந்நேரமும் நீங்கள் ஸலவாத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று நீ கூறுகிறாயே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட நீயே செய்யக்கூடிய அமலை செய்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். நீனும் உன்னுடைய மலக்குமார்களும் செய்தார்களே ரசூலின் மீது ஸலவாத்து ஓதுவதை, அத்தகைய உயர்தரமிக்க ஸலவாத்தினை ஓதியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். 28,000 ஸலவாத்துகளை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதிலும், ஸலாத்துன் நாரியா 1500 ஸலாத்துன் நாரியாக்களை ஓதியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். 130 ஸலாத்து தாஜை ஓதியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த ஸலவாத்துகளின் பொருட்டால் என்னென்ன நோக்கங்களுக்கு அவர்கள் ஓதினார்களோ அவர்களுடைய அத்துணை நோக்கங்களையும் இந்த ஸலவாத்தின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். இங்கே நடைபெற்ற தஃப்சீர் மஜ்லிஸினுடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். இங்கே குழும்பிருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள், பாவம் அறியாதவர்கள், அவர்களுடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். விளையாடக்கூடிய வயதில் விளையாட்டை விட்டுவிட்டு உன்னுடைய குர்ஆனை அறிவதற்கென்று வந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த குழந்தைகள் எல்லாம் திருக்குர்ஆனை சரளமாக ஓதக்கூடிய மனநமிடுபவர்களாக அவர்களை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். திருக்குர்ஆனை அறிந்து அவர்களுடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இங்கே எடுத்தோதிய கருத்துக்கள் எல்லாம் அவர்களுடைய செவியில் பட்டதோ அல்லது பட்டும் அவர்களுக்கு புரியாமல் இருந்ததோ யா அல்லாஹ், எங்களுக்கு தெரியவில்லை யா அல்லாஹ். அவர்களுடைய வாழ்க்கையில் இங்கே சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் அமல்படுத்துவாயாக யா அல்லாஹ். ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹினுடைய ரவுலா ஷரீஃபிற்கு முன்பு நின்று அஸ்ஸலாத்து அஸ்ஸலாமு அலைக யா ஹபீபி யா சய்யதி யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுரைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆக்களை கபூலாக்கிடுவாயாக யா அல்லாஹ். உயர்தரமிக்க இந்த ஊரிலே, கம்பம் என்ற இந்த ஊரிலே யா அல்லாஹ், மழை வளங்கள் எல்லாம் செழிக்க கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் கன்னி பெண்களாக இருக்கிறார்களோ சாலிகான கணவன்களை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். சாலிகான ஆண்களுக்கு நல்ல மனைவிமார்களை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, இந்த ஊரிலே செல்வ செழிப்பை கொடுப்பாயாக யா அல்லாஹ். இங்கு இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோயில்லா வாழ்வையும் குறைவில்லா செல்வத்தையும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். எந்த நிலையிலும் எங்களுடைய ஈமான் பறி போகிவிடாமல் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய கல்வியிலே முன்னேற்றத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் எதை நினைத்து இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றோமோ அத்துணை ஹாஜத்துக்களையும் நீ நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத வகினா அதாபன்னார். وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.